அஸ்வத் மாரிமுத்து இயக்கத்தில் பிரதீப் ரங்கநாதன் ஜோடியாக டிராகன் என்ற படத்தில் நடித்து தமிழ் சினிமாவில் காலடி எடுத்து வைத்தவர் கயாடு லோஹர். ஒரே படத்திலேயே ரசிகர்களின் உள்ளங்களை கொள்ளை கொண்ட கயாடு லோஹர் அடுத்தடுத்து படங்களில் ஒப்பந்தமாகி திரையுலகை ஆச்சரியப்படுத்தினார். இடையே சில சர்ச்சைகளில் சிக்கினாலும் ரசிகர்களிடம் இருக்கும் மவுசு குறையாமல் பார்த்துக் கொள்ளும் கயாடு லோஹர் அவ்வப்போது தனது கலக்கல் புகைப்படங்களையும் களமிறக்கி கவனம் ஈர்த்து வருகிறார். இதற்கிடையே படங்களில் கவர்ச்சி காட்டி நடிக்கவும் அவர் முடிவு செய்திருப்பதாக தகவல்கள் வெளியாகியிருக்கிறது. அதன் முன் நோட்டமாக கவர்ச்சியில் கிறங்கடிக்கும் தனது புகைப்படங்களையும் அவர் வெளியிட்டு இருக்கிறார். ரசிகர்களின் உள்ளங்களில் நிரந்தர இடம் பிடிக்க என்ன செய்ய வேண்டுமோ அதை நிச்சயம் செய்வேன் என்று உறுதிப்பட தெரிவிக்கும் கயாடு லோஹர் தமிழ் சினிமாவின் கனவு கன்னியாக ஜொலிப்பதே இலக்கு என்றும் திட்டவட்டமாக கூறுகிறார். அம்மணி சரியான ஆள்தான் போல.